ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அறுபது சென்ட்டு நல்ல ஒரு அழகான புது ஃபார்ம் ஹவுஸோடு இருக்கிறதா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான லேண்டாக கூட இருக்கலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம இந்த லேண்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மரம் எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், எல்லாமே அளவு வயசு மரம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இதில் ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆனால் வந்து இதில் ப்ளஸ் சொல்லும்போது நான் மைனஸும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ள வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் பார்த்துடலாம். இது வந்து நல்லா நமக்கு ஃபுல் ஃபென்சிங் போட்டு பாருங்கள் ஃபார்ம் ஹவுஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு ஃபேமிலி வந்து தங்குற மாதிரி இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஃபேமிலி தாராளமாக தங்கலாம். அப்படி இருக்கும்போது ஃபார்ம் ஹவுஸுக்கும் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்ஸ் போட்டு கேட் வச்சுருக்காரு பாருங்கள். அதே மாதிரி இந்த இடத்த சுற்றியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்ஸ் போட்டு கேட்டு வச்சுருக்காரு. அதனால் சுற்றிலும் ஃபென்ஸு. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு எழுபது தென்னை மரம் போட்டிருக்கிறாரு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு போர் வந்துடுது. நமக்கு ஒரு இபி சர்வீஸ் வந்தது. ஆனால் தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. இந்த வெயில் காலத்தில் எந்த அளவுக்கு தண்ணி வருதுங்கிறது உங்களுக்கு இப்போ நான் போர் ஓப்பன் பண்ணி காட்டுவேன் பாருங்கள். ஆனால் இதில் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மி. நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். என்ன ரீசன்னா இப்போ ஒருத்தவங்க ஒரு வீடே விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க நமக்கு பெயிண்ட் அடித்தா கொடுக்க போகிறாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு இடம் கொடுக்கணும் அப்படிங்கும்போது இவர் இப்போ தண்ணி பாய்ச்சிட்டு சும்மா ஜஸ்ட்டு டூ ஹவர்ஸ் மட்டும் தண்ணி பாய்ச்சிட்டு இது பண்ணிவிட்டு அவர் போயிடுவார். ஸோ அதனால் இந்த ஃபார்ம் ஹவுஸ்லேயும் யாரும் தங்குறதில்ல, இங்கேயும் யாரும் தங்கி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது மெயின்டெனன்ஸ் கம்மி. நம்ம வாங்கினா நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இது சுத்தமான செம்மண் பூமி. அது இல்லாமல் ஃபுல் ஃபென்சிங் இங்கே சைடில் நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃபுல் ஃபென்சிங். அதே மாதிரி டாக்குமெண்ட்டுன்னு வந்து பார்க்கும்போது டாக்குமெண்ட்டில் இவர் இந்த இடத்தோட ஓனரோட அப்பா அவரோட ஒரே கையெழுத்து மட்டும்தான் இருக்குது. ஸோ டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ஆல்ரெடி லீகல் பார்த்தும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே கையெழுத்து. இன்னொன்று இப்போ நம்ம அந்த வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி ரேட் வைஸ் ரேட் வைஸுங்கும்போது இவங்க ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரையமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லான்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த மெயின்டெனன்ஸ் இல்லைன்னாலுமே எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேங்காய் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அதே மாதிரி நான் சொன்ன இபி சர்வீஸ் நமக்கு பாருங்கள், ஃப்ரீ இபி சர்வீஸ் நமக்கு வந்துடுது. இன்னொன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த போரில் அந்த வாட்டர் எந்த அளவுக்கு வந்து நம்ம போரில் தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் இந்த அளவு தண்ணி. அதே மாதிரி இது உங்களுக்கு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஆழியார் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பொள்ளாச்சிலேருந்து ஆழியார் போகிறோம் இல்லைங்க, அந்த ஏரியாவில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. அதனால தான் இந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ மெயின்டைன் பண்ணாமே இந்த ஈல்டுனா மெயின்டைன் பண்ணால் எந்த அளவுக்கு ஈல்டு வருங்கிறது நீங்கள் இதை பார்க்கும்போதே தெரியும். அதே சமயம் உங்களுக்கு வந்து இப்போ இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி முடிக்கலாம். அதே இது உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இந்த டாக்குமெண்ட்ஸ் பற்றி டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அது என்னங்கிறது கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த இடத்த நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வருது. ஸோ அப்படி இருக்கும்போது கால் பண்ணுங்கள். Thank you.